கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை உபாகமம் அதிகாரம் 7 வசனம் 13. உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்து உனக்கு கொடுப்பேன் என்று உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் உன்னை பெருக பண்ணி உன் கர்ப்ப கனியையும் உன் நிலத்தின் கனிகளாகிய உன் தானியத்தையும் உன் திராட்சரசத்தையும் உன் எண்ணெயையும் உன் மாடுகளின் பலனையும் உன் ஆட்டு மந்தைகளையும் ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மில் அன்பு வைத்ததின் நிமித்தமாக அவருடைய விலையேற பெற்ற இரத்தத்தை நமக்காக சிந்தி அவருடைய இரத்தத்தை விலை கிரயமாக கொடுத்து நம்மை மீட்டெடுத்தார். அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்களாகிய நாம் அவருடைய கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழும்போது நம்முடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மாற்றி 1000 தலைமுறை மட்டும் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். உபாகமம் 7:13 உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்து உனக்கு கொடுப்பேன் என்று உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் உன்னை பெருக பண்ணி உன் கர்ப்ப கனியையும் உன் நிலத்தின் கனிகளாகிய உன் தானியத்தையும் உன் திராட்சரசத்தையும் உன் எண்ணெயையும் உன் மாடுகளின் பலனையும் உன் ஆட்டு மந்தைகளையும் ஆசீர்வதிப்பார் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு உண்மையாக வாழும்போது அவர் இந்த உலகத்தின் தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். புறஜாதிகளாகிய நம்மை அவருடைய இரத்தத்தினாலே நம்மை சொந்தமாக்கி கொண்டார். நாம் அவரோடு நித்திய நித்தியமாய் வாழ வேண்டும் என்று அவர் நம்மை மீட்கும்படியாக இந்த உலகத்தில் வந்து நமக்காக நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டார். ஆகவே அவருக்கு கீழ்ப்படிந்து நாம் அவர் வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து வாழ்வோம். அப்படியாக நாம் அவருக்கு உண்மை உள்ளவர்களாக வாழும்போது நம்முடைய உலக தேவைகளை கர்த்தர் சந்தித்து நாம் துவண்டு போகாதபடிக்கு, நாம் பிறருக்கு முன்பாக வெட்கப்பட்டு நிற்காதபடிக்கு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். சின்னவனை ஆயிரமும் சிறியவனை பலத்த ஜாதியுமாக்குகிற தேவனை விட்டு விலகாமல் அவருடைய பலத்த கைக்குள் நாம் அடங்கி இருக்கும்போது ஏற்ற காலத்திலே அவர் நம்மை ஆசீர்வதித்து நம்மை உயர்த்துவார். ஆகவே கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்வோம். உலகத்திலே காணப்படுகிற நம்முடைய எல்லா போராட்டங்களையும் மாற்றி ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நாம் 1000 மடங்கு அதிகமாக அவர் நமக்கு உதவி செய்வார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் உமக்கு உண்மையாய், உமக்கு பிரியமாய், உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து எங்களை நீர் ஆசீர்வதிப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் சமாதானத்தோடு வாழ கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வதற்காக நன்றி செலுத்துகின்றோம். தேவைகளோடு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் இரக்கம் செய்யும்படியாக, பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கும்படியாக, கர்த்தர் ஒவ்வொருவரையும் மீட்டெடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.